Hi friends, welcome to Jeevasumathi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கிராமத்து முறையில் மசாலா அரைச்சி வச்ச ஒரு மத்தி மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்குங்க. நான் பண்ணுற மெத்தடில் அப்படியே பண்ணுங்கள், ரொம்ப சுவையாக அடிக்கடி கேட்பாங்க செஞ்சு கொடுக்க சொல்லி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க செய்முறை பார்க்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் மூணு பழுத்து தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அதோட ஒரு ஸ்பூன் ஜீரக மிளகு, பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் கண்டிப்பாக சேர்க்கணுங்க, அப்போ தான் திக்னஸாக வரும் குழம்பு. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை ஊற்றிக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. மூணு ஸ்பூன் மீன் குழம்பு மசாலா, தேவையான அளவு கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் வர மிளகாத்தூள் கலருக்காக சேர்த்துக்கிறோங்க. ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி புளி கரைசல் தண்ணியை ஊற்றிக்கலாங்க. நல்லா மணமாக இருக்கிறதுக்காக கருவேப்பில் கொத்தமல்லியை நல்லா கசக்கி விட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலா தனியாக இருக்கட்டும். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு லைட்டாக பொரிஞ்சதும் உடனே கால் ஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்துருங்க. வெந்தயம் லைட்டாக பொரிஞ்சதுமே உடனே வெங்காயம் சேர்த்து கொடுங்க. அப்போ தான் வெந்தயம் கசப்பு தன்மை வராமல் கரெக்டாக மணமாக இருக்குங்க. நான் இன்றைக்கி மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கருவேப்பில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. நல்லா இந்த அளவுக்கு பாதி வெங்காயம் குக் ஆனதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க, நல்லா ஃப்ளேவருக்காக. இஞ்சி பூண்டை உரலை தட்டி சேர்த்துக்கணும், அரைச்சி சேர்க்க வேண்டாம், தட்டி போடாத ரொம்ப மணமாக இருக்குங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கினதுக்கப்புறம் எண்ணெயிலே ஒரு ஸ்பூன் வர மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா கலர் கொடுக்கும். நீங்கள் எந்த குழம்பு வச்சாலும் இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா ஊற்றிக்கலாங்க. நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. மீன் குழம்பு எப்பவுமே கொஞ்சம் தண்ணியாக திக்காக தான் நல்லாயிருக்குங்க. தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு கொதி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் இருக்கணும் கொதி வ வர வரைக்கும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மத்தி மீனை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க.
பாட்டி சொன்ன ரகசியம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்துட்டு மத்தி மீன் குழம்பு எப்போவுமே கொஞ்சம் தண்ணியாக தாங்க வைக்கணும். அப்போ தான் ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் போட்டதும் நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் மத்தி மீன் கொ மீனோட சுவை இறங்கி குழம்பு அவ்வளோ மணமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. கிராமத்து முறையில் மசாலா அரைச்சி வச்ச மத்தி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய குக்கிங் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.